இது பத்மாசனம் பற்றி நூல்ல எழுதியாச்சு, இருந்தாலும் சுருக்கமாக பிங்கலை இடது காலில் ஆரம்பிக்குது, இடகலை வந்து வலது காலில் ஆரம்பிக்குது. சரி, இந்த இடகலை பிங்கலை ரெண்டையுமே தடை செய்கிற மாதிரி பத்மாசனம் இட்டு அமர்ந்துட்டா ஒன்று வந்து இடகலை பிங்கலை ரெண்டுமே நின்று போயிடுது, உங்களுக்கு சுழுமுனை நடக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ஏதோ உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாவை நம்புற மாதிரி இருக்கும். இடகலைன்னு சொல்கிறாங்க, பிங்கலைன்னு சொல்கிறாங்க, அது சரி அதுதான் நடக்கும் போல் இருக்கு. இது வரல இது கூட உங்களுக்கு நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படுற மாதிரி இருக்கும் ஒன்று. சரி, நம்ம கால் நீட்டி உட்கார்ந்தோம் அப்படின்னா ரத்த ஓட்டம் அது வரைக்கும் கடைசி வரைக்கும் பாயணும், நிறைய பாயணும். காலை மடக்கிட்டீங்கன்னா இதயத்திலிருந்து பாயிற ரத்தம் வந்து ரொம்ப சீக்கிரம் கால்களுக்கு போயிட்டு வந்துடும். ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை. நீங்கள் உங்களுடைய கால் நீள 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 இதயத்திலிருந்து ரொம்ப தூரம் வந்து இப்படி இதயம் காலுக்கு போக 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 ரத்தம் சீக்கிரம் குளிர்ச்சி ஆகிடும். உங்கள் கால்களை நீட்டி உட்கார்ந்தீங்கன்னா உங்கள் கால் சீக்கிரம் குளிர்ச்சி ஆகிடும். வின்டரில் தூங்கும்போது எல்லாம் காலை குறுக்கி படுத்துக்குவோம் சூட்டை உண்டாக்குறதுக்கு. இப்படி எப்போவெல்லாம் இதயத்திலிருந்து ரத்த ஓட்டம் ரொம்ப தூரம் பாய வேண்டியிருக்கும், அந்த கடைசி இடம் சீக்கிரம் குளிர்ச்சி ஆகிடும். அது குளிர்ச்சி ஆகி அப்புறம் அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு எல்லாம் குளிர்ச்சி ஆகிட்டே வரும். இப்போ பத்மாசனத்தில் நீங்கள் ஒடுக்கத்தில் அமர்ந்துக்கிறீங்க. சூட்டுக்கோல் மாயாண்டி சாமி ஒரு ஆசனத்தில் உட்கா உட்காந்துக்குவார். குக்கு குக்குடாசனம்னு பேர் அதுக்கு. குக்குடாசனம்னா இப்படி உட்காந்துக்கிறது, கட்டி வச்சு இப்படி உட்காந்துக்கிறது. இதுவும் ஒரு வகையான ஆசனம் தாரணாவுக்கு. சரி, இப்படி இந்த பத்மாசனத்தில் உட்காரும்போது உங்களுக்கு ரத்த ஓட்டம் வந்து பாயக்கூடிய தூரம் குறையும், உங்களை சுற்றி வெப்ப இழப்பு குறையும். வெப்பம் குறையிற இடத்துல சூடு அதிகமாகும். காலுக்கு இவ்வளோ நேரம் பாஞ்சிட்டு இருந்தது, இனிமே காலுக்கு பாயறது குறைய ஆரம்பிக்குது. அப்போ வேற எங்கேயாவது பாஞ்சாகணும். இடுப்புகளுக்கு நிறைய பாயும். அப்போ மூலாதாரம் சூடாக ஆரம்பிக்கும். ஏன்னா கடைசி போர்ஷன் அதுதான், அது ஃப்ரீயாக இருக்கிறது. மூலாதாரத்துக்கு சூடாகும். ஒரு பைப்பில் வந்து ஒரு தொட்டி இருந்தது, அந்த தொட்டியில வந்து ரெண்டு பைப் கொடுத்துருக்கீங்க வெளியில போகிற மாதிரி தண்ணி. இந்த ரெண்டையும் அடைச்சிட்டீங்க. இப்போ தண்ணி நிறையுது, ரெண்டு வெளியும் வெளியே போயிட்டு இருந்துச்சு, த தொட்டி ஃபில்லே ஆகாது. இப்போ ரெண்டு வாசலை அடைச்சிட்டீங்க. இப்போ அந்த பைப் வந்து நிறைஞ்சிரும் ஒரு கட்டத்தில். அப்புறம் நிறைஞ்சு நிறைஞ்சு இப்போ தொட்டி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் ஆகிட்டே வரும் கீழே இருந்து. அந்த மாதிரி உங்களுக்கு ரத்தம் கீழே இருந்து இடுப்புல இருந்து மேலே ஃபில் ஆகிட்டு வரும். ரத்தம் ஃபில் ஆகிட்டு வர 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 ரத்தம்னாவே சூடு தான் பிராணன். இந்த ரத்தத்தினுடைய சூடு மூலாதார குண்டலினியை தட்டி எழுப்பிடு. நீங்கள் சும்மா இந்த பத்மாசனத்தில் உட்கார்ந்தாவே இந்த ரத்த சூடு, நீங்கள் பிராணாயாமம் பண்ணவே வேண்டாம், உட்கார்ந்தாவே வந்துடும்.
இதில் குண்டலினி தூண்டி மேலே கொண்டு வந்துடும். சரி, இப்போ இப்போ ஹிப்ஸ் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சா ரத்தம் போனால், உங்களுக்கு ரத்தம் போகலைன்னா அந்த இடம் வலிக்கும், பேக் பெயின் வரும் ரத்தம் போகலைன்னா. ஆசனாஸ் பண்ணீங்கன்னா சுருக்கி விரித்து அந்த இடத்துல ரத்த ஓட்டத்தை தூண்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு பெயின் போகுதா எல்லா இடத்துலையும்? இப்படி ரத்தம் பாயறதுனால ஹிப்ஸ் ஸ்ட்ராங் ஆகும். நீங்கள் எந்த முயற்சியும் பண்ணாமல் ரொம்ப நேரம் தியானத்தில் உட்காந்துக்கலாம். பத்மாசனத்தில் ரத்த ஓட்டத்தில் தூண்ட வேண்டியது இல்லை, அது ஹிப்பில் ஸ்டோர் ஆகிடும், போய் இடுப்பில் மூலாதாரத்தில் ஸ்ட்ராங் ஆகிடும். அங்கே சேர்ற ரத்த ஓட்டம் ரொம்ப நேரம் நீங்கள் தியானத்தில் உட்கார்றதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் வாசி பண்ணால் இன்னும் ரொ ரொம்ப சீக்கிரம் வரும். கால் நுனி வரைக்கும் ஓட வேண்டிய பிராணன் வந்து ரொம்ப சீக்கிரம் திரும்பி தலைக்கு ஏற ஆரம்பிச்சு. இந்த பத்மாசனத்தில் ரொம்ப நேரம் உட்கார்ந்துருந்தாவே இடுப்பு, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரம், அநாகதம்னு நேரம் ஏற ஏற, அதாவது இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு சக்கராவாக அதுவாக கடந்து வந்துடும். அதனால் ஒன்றரை மணி நேரம் உட்காந்திங்கன்னாவே போய் சகசராவை தொட்டிடும். எதுவுமே பண்ண வேண்டாம், கை கால் அசைக்காமல் நீ உட்காந்துருந்தாவே போதும், தூங்காமல் இருக்கணும், இருந்தாவே போதும். பத்மாசனத்துக்கு அவ்வளோ விசேஷம்.